ஹிஜ்ரி ஆண்டு தொடங்கப்பட்டதுடைய வரலாற்று பின்னணி என்ன? அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கவர்னராக கூடிய அபு மூசாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அப்ப அவர் கேள்வி கேட்கின்றார், உமர் ரலியல்லாஹு அவர்களே, கலீஃபா அவர்களே, நீங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றீர்கள், ஆனால் அதில் நாள் குறிப்பிடவில்லையே என்ற ஒரு கேள்வி எழுப்பிய போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், இது முக்கியமான ஒரு கேள்விதான், எனவே நாம் இஸ்லாமிய ஆண்டு கணக்கை கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது என்று ஒரு ஆலோசனை செய்கின்றார்கள். எதிலிருந்து இஸ்லாமிய ஆண்டு கணக்கை தொடங்கலாம் என்ற ஒரு ஆலோசனை. அப்படி ஒரு ஆலோசனை செய்யும் போது பல ஆலோசனைகள் வருகிறது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தை, பிறந்த நாளை கூட நாம் ஆண்டு கணக்காக கொண்டாடலாம். பத்ருடைய நிகழ்வு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனை, அதை கொள்ளலாம். ஃபத்ஹ் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாள் மிகவும் இஸ்லாமிய வரலாற்றிலே திருப்பு முனை தந்த நாள் என்று சொல்லும் போது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆலோசனை வைக்கின்றார்கள். இஸ்லாத்துடைய மீளெழுச்சிக்கான மிக முக்கியமான புள்ளியாக மக்காவை துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற அந்த நாளை நாம் ஏன் புத்தாண்டாக, புதிய ஆண்டு தொடக்கமாக, இஸ்லாமிய ஆண்டு தொடக்கமாக கொள்ளக்கூடாது என்ற கேள்வி எழுப்பும் போது அந்த ஆலோசனையை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற, இடம்பெயர்ந்து சென்ற அந்த நாளிலிருந்து இந்த ஹிஜ்ரத் ஆண்டு கணக்கு தொடங்குகிறது. மாதத்தில் எதை முதல் மாதமாக வைக்கலாம்? ரஜபை வைக்கலாம் என்று ஒரு சில ஆலோசனைகள், ரமலானை வைக்கலாம் என்று சில ஒரு ஆலோசனைகள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, முஹர்ரம் மாதத்திலிருந்து தொடங்குவதுதான் இஸ்லாமிய மாத கணக்கு சரியாக இருக்கும் என்ற ஆலோசனை முன்வைக்கின்றார்கள். அந்த ஆலோசனையின்படி இந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து இந்த மாத கணக்கு தொடங்கும். இது இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய வரலாற்று சுருக்கம்.